மகாராஷ்டிராவில் இருப்பு பாதையில் நின்றவர்கள் மீது தொடர்வண்டி மோதிய விபத்தில் பலியானோரின் எண்ணிக்கை பதிமூன்றாக உயர்ந்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் இருந்து மும்பை நோக்கி வந்த புஷ்பக் தொடர்வண்டி மகாராஷ்டிர மாநிலம் மகேஜி பர்தானி இடையே சென்று கொண்டிருந்தது. அப்போது தீப்பிடித்ததாக பரவிய தகவலை அடுத்து அபாய சங்கிலியை பிடித்து தொடர்வண்டியை பயணிகள் நிறுத்தினர். உடைமைகளுடன் அவசர அவசரமாக கீழே இறங்கி அருகே இருந்த இருப்பு பாதையில் நின்று கொண்டிருந்த பயணிகள் மீது அந்த வழியே அதிவேகமாக வந்த கர்நாடக விரைவு தொடர்வண்டி கண்ணிமைக்கும் நேரத்தில் மோதிச் சென்றது. இதில் பயணிகள் பலரும் நாலாபுரமும் தூக்கி வீசப்பட்டனர். சிலர் தொடர்வண்டி சக்கரத்தில் சிக்கி நசுங்கினர். நெஞ்சை பதை பதைக்க வைக்கும் இந்த கோர விபத்தில் சிக்கி பதிமூன்று பயணிகள் பரிதாபமாக பலியாகினர். பலரும் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். புஷ்பக் தொடர்வண்டியில் இருந்து புகை வந்ததன் காரணமாகவே பயணிகள் கீழே இறங்கியதாக கூறப்படும் நிலையில் உண்மையிலேயே தீப்பிடித்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணத்தால் புகை வெளியேறியதா என்பது குறித்து தொடர்வண்டித்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடாக வழங்கப்படும் என்றும் காயமடைந்தவர்களின் மருத்துவ செலவை மாநில அரசே ஏற்கும் என்றும் மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் தெரிவித்துள்ளார்.